Hello friends, நான் Prithiv Sethu. அதாவது நடிகர் கமலஹாசனுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை திமுக வழங்குறதாக சொல்லியிருக்குது இல்லையா? அது காரணம் வந்து அவர் தற்போது அவரது கூட்டணியில் இருப்பதால் மட்டும் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக வெல்வதற்கு அவர் செய்த ஒரு நன்றி கடனாகத்தான் இந்த எம்பி பதவி கொடுக்கப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியில் ஒரு புறமும் எதிரணியில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி போட்டி போட்டன. பத்து ஆண்டுகளாக பதவியில் இல்லாத நிலையில் ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் திமுக இருந்தது. அதே நேரம் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை வந்து அவ்வளோ சுலபத்தில் வீழ்த்த முடியாது அப்படின்னு திமுக புரிஞ்சுக்கிட்டது. உடனே என்ன செஞ்சது, திமுக எதிர்ப்பு ஓட்டு ஒரு பக்கம் சேர விடாமல் தடுப்பதற்காக என்ன செஞ்சாங்கன்னா, கமல்ஹாசன் வாயிலாக மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை களம் இறக்குனதுக்கு திமுக முயற்சி பண்ணது. திமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டை காட்டிலும் எதிர்ப்பு நிலைக்கா நிலைப்பாடுங்கிறது அதிகமாக இருந்தது. வாரிசு அரசியலை, ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு வீராவேசனம் பேசினார் கமலஹாசன். கருப்பு கூட என் கண்களுக்கு காது காவி போல தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரது பாணியில் பேசினார். மக்களும் என்ன செஞ்சாங்க, அவருடைய பேச்சை நம்பி பன்னெண்டு லட்சம் ஓட்டுகள் அவர் கட்சிக்கு விழுந்தது. அதுவரையும் திமுகவின் பி டீம் செயல்பட்ட கமலஹாசன் பிந்த அச்ச அந்த கட்சியில் ஐக்கியமாயிட்டார். திமுகவும் என்ன செஞ்சது, அவருக்கு ராஜ்யசபை உறுப்பினர் பதவியை அளிக்க முன் வந்தது. இந்த இருவரும் கள்ள கூட்டணியால் திமுகவிற்கு அதிகாரமும் கமலுக்கு எம்பி பதவியும் கிடைக்க உள்ளது. ஆனால் கமலை நம்பி ஓட்டளித்த பன்னெண்டு லட்சம் மக்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. இது போன்ற கொள்கையற்ற நடிகர்களை நம்பி எத்தனை காலம்தான் தமிழக மக்கள் ஏமாறுவார்கள் என்பது புரியாத புதிர் தான். இப்போ இவர் பாணியில் நம்ம நடிகர் விஜய் வந்திருக்கிறார். அவரும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் திமுகவோட ஐக்கியமாக போகிறாருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை தமிழக மக்கள் விரைவில் உணர்வார்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.